Hello friends, welcome to Law of Mind Magic. Universe நம்ம கூட டைரக்டாக பேசுமா? நம்மளுடைய கேள்விகள் அல்லது சந்தேகங்களுக்கு பதில் தருமா? அப்படி பேசுனா எதன் மூலமாக பேசும்? மனிதர்களாகிய நம்ம கூட எந்த முறையில் தொடர்பு கொள்ளும்? அல்லது பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி சைன் கேட்கறது? பொதுவாக நமக்கு ஒரு பிரச்சனை அல்லது குழப்பம் இருந்தால் நமக்கு பிடிச்சவங்க கிட்ட, நம்ம நெருங்கி பழகக்கூடிய நண்பர்கள்ட்டையும் இல்லை அப்பா அம்மா கிட்டையும் போய் இது என்னோட பிரச்சனை, இல்லை இது என்னோட கேள்வி, எனக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுங்க, நான் என்ன பண்ணுறது, எந்த முடிவு சரியானதாக இருக்கும் அப்படின்னு கேட்போம். ஆனால் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இந்த பவர்ஃபுல் டெக்னிக்கை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது அந்த மாதிரி மற்ற மனிதர்கள்ட்ட நீங்கள் போய் நிற்க தேவையில்லை, நீங்களே டைரெக்டாக universe கம்யூனிகேட் பண்ணலாம். universe கிளியராக உங்களுக்கான மெசேஜையும் சைனையும் நேரடியாக தரும். நான் கேட்ட சைனை எப்படி universe எனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே தந்துச்சு, அதே மாதிரி நீங்கள் எப்படி உங்களுடைய பிரச்சனைகள் அல்லது கேள்விகளுக்கு universe இருந்து தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அதாவது சர்வத்தையும் படைத்த விருப்பு வெறுப்பற்ற இறைவனின் திருவடிகளை பற்றி கொள்ளும் பொழுது எந்த ஒரு துன்பமும் இல்லைன்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அதனால முழு நம்பிக்கையோட அந்த universe கிட்ட கம்ப்ளீட் சரண்டர் பண்ணி இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆஸ்க் ஃபார் அ சைன் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை ஒரு புத்தகத்துல இருந்து கேள்விப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அப்ளை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு உடனே சைன் கிடைச்சிது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்களுக்கும் உடனே அந்த பிரபஞ்சத்திட்ட இருந்து சைன் கிடைச்சதுன்னு. அந்த வீடியோவோட லிங்க்கு கீழே இருக்கும். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸையும் படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி சைன் கேட்கறது, பிரபஞ்சம் நமக்கு எப்படி சைனை வெளிப்படுத்தும்னு. அப்படி இந்த மெத்தடை ட்ரை பண்ணும்போது ஒரு சில சமயம் சைன் கிடைக்காம இருக்கலாம். அதுக்கு இரண்டு காரணங்கள் இருக்கும். முதல் காரணம், நீங்க கேட்குற அந்த விஷயம் உங்க லைஃபுக்கு சரியானதா இல்லாம இருக்கலாம். உதாரணத்துக்கு universe உங்களுக்குன்னு ஒரு பிளான் வச்சிருக்கும், அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனா நீங்க ஒரு விஷயத்தை கேட்டு எனக்கு இதுக்கு சைன் வேணும் அப்படின்னு நின்னீங்கன்னா அதுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு சைன் தராது, அமைதியா இருக்கும். இரண்டாவது காரணம், universe உங்களுக்கு கிளியரா சைன் தந்தும் அதை ரிசீவ் பண்ற ஸ்டேட்ல நீங்க இல்லாம இருக்கலாம். இன்னும் கிளியரா சொல்லணும் அப்படின்னா, ஈர்ப்பு விதி வல்லுநர்கள் சொல்ற பொதுவான ஒரு கருத்து, நம்ம எல்லாருமே இந்த மனிதர்கள் எல்லாருமே பவர்ஃபுல் ஆண்டனாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டனான்னு சொன்னாலே எனக்கு சின்ன வயசுல மொட்டை மாடிகளில் குச்சி குச்சியா நீட்டிட்டு இருக்கும் இல்லையா, அந்த ஆண்டனா தான் ஞாபகத்துக்கு வரும். நைன்டிஸ் கிட்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய டிவிகளில் தெரியக்கூடிய ஒரே சேனல் தூர்தர்ஷன் மட்டும்தான். அதுவும் எப்பயாவது காத்தடிச்சு அந்த ஆண்டனா ஆடிருச்சுன்னா சேனல் தெரியாது, அல்லது கிரெயின்ஸாக தெரியும்.
அப்போ ஒரு ஆள் மேலே போயிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், கீழே ஒருத்தர் நின்று லைவ் கமெண்ட்ரி கொடுத்துட்டே இருக்கணும், தெரியல தெரியல ஆ தெரியுது அப்படின்னு. அப்போ எப்போ தெரியுதோ அப்போ மேலே இருக்கிறவர் கரெக்டாக அந்த பொசிஷனில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருவார். அந்த கரெக்டான டைரக்ஷனில் பொசிஷனில் இருக்கும்போது தான் அந்த ஆண்டனா அந்த சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணும். அதே மாதிரி தான் நம்மளுடைய மனமும் உடலும் சரியான வைப்ரேஷனல் ஸ்டேட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த universe நமக்கு மெசேஜை தரும் பொழுது, சைன் தரும் பொழுது நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். நம்ம சரியான வைப்ரேஷனில் இல்லை அப்படின்னா universe மெசேஜ் கொடுத்தாலும் அது நமக்கு கிடைக்கலன்னு தான் நமக்கு தோணும். அந்த வைப்ரேஷனை சரியான அலைன்மெண்ட்டு கொண்டு வரதுக்கு நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம், ஹுவோ போன ப்ரேயர் பண்ணலாம், இல்லை நன்றியுணர்வு பயிற்சி பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச கோவில்களில், சர்ச்சில் இல்லை மசூதிகளில் போய் அமைதியாக உக்காந்து கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த முறையை ட்ரை பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மெத்தட் ட்ரை பண்ணுறதும் நல்லது. உங்களுக்கு அப்படி கான்ஃபிடென்ஸ் இல்லைன்னா கண்டினியூஸாக ஒரு பத்து நிமிஷம் அஃபர்மேஷன் சொல்லலாம். பிரபஞ்சம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே இந்த பிரச்சனைக்கான தீர்வை அல்லது சைனை எனக்கு காட்டும்னு ஒரு பத்து பதினஞ்சு தடவை சொல்லிட்டு அதே ஸ்டேட்டில் நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு அறிகுறி கனவுலையும் வரலாம், அல்லது அடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பார்க்குற விஷயங்கள், கேட்கிற விஷயங்கள், இல்லை உங்களை சுற்றி நிகழ்கிற எல்லா நிகழ்வுகளையும் ரொம்ப உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கும்போது உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்கள், உங்கள் குழப்பங்களுக்கான தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். டேல் கார்னகின்னு ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் வாழ்ந்தவர். அவரும் அவருடைய அசிஸ்டண்ட்டும் ஒரு நாள் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ டேல் கார்னகி நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கிறாரு. திடீர்னு முழிச்சு கோட்டுக்குள்ளேருந்து ஒரு நோட்டை எடுத்து கடகடன்னு வேக வேகமாக என்னமோ எழுதிட்டு மறுபடியும் அந்த நோட்டை உள்ளேயே வச்சுட்டு மறுபடியும் தூங்கிட்டாரு. பக்கத்தில் உட்காந்துருந்த அசிஸ்டன்ட் இதெல்லாம் பார்த்துட்டே இருந்துக்கிறாரு. ஃப்ளைட் விட்டு இறங்கினதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டிருந்திருக்காரு, நல்லா தூங்கிட்டே இருந்தீங்க, திடீர்னு முழிச்சிங்க, நோட் எடுத்தீங்க, ஏதோ அவசர அவசரமாக எழுதுனீங்க, வச்சுட்டு மறுபடியும் தூங்கிட்டீங்க, என்ன எழுதுனீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு டேல் கார்னகி சொல்றாரு, நான் எழுதுனேனா, எனக்கு ஒன்றும் ஞாபகத்துக்கு இல்லையே அப்படின்னு. அப்புறம் நோட் எடுத்து பார்க்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு, நான் என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், அதுக்கான பதில் தான் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறாரு. அந்த அசிஸ்டண்ட்டுக்கு தெரியும் டேல் கார்னகிக்கு எந்த பிஸ்னஸ் பார்ட்னருமே இல்லை, கடவுளை தான் அந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால குறிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுகள் கனவுலையும் கிடைக்கலாம், அல்லது இன்ட்யூஷன், உள்ளுணர்வில் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீலிங்காக வெளிப்படலாம். அடுத்தது எனக்கு எப்படி சைன் கிடைச்சதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஷார்ட்ஸில் ஒரு ரெக்வஸ்ட் கேட்டிருந்தேன், ஹாப்பி நியூ இயர்னு விஷ் பண்ணிட்டு விருப்பம் இருக்கிறவங்க உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஒரு அஞ்சு அஃபர்மேஷன்ஸ் ரெக்கார்ட் பண்ணி எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க, அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு புதுவிதமான அஃபர்மேஷன் வீடியோவாக மக்களுக்கு தொகுத்து வழங்கலாம்னு ஒரு ரெக்வஸ்ட் கேட்டிருந்தேன். ஒரு இருபது நாள் வெயிட் பண்ணி பார்த்தும் இருபதாயிரம் சப்ஸ்கிரைபரில் அஞ்சு பேர் மட்டும்தான் அனுப்பியிருந்தாங்க.
அதையும் கம்பைன் பண்ணி அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த அஃபர்மேஷன்ஸ் வீடியோக்கு அப்புறம் எனக்கு பயங்கர குழப்பம். Law of Mind Magic channel சரியான திசையில தான் போயிட்டு இருக்கா, மக்களுக்கு பயனுள்ள விதத்துல தான் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி. சரி, பிரபஞ்சத்துக்கிட்டேயே ஒரு சைன் கேட்போம் அப்படின்னு சொல்லி எப்பயும் கேட்குற மாதிரி பட்டர்ஃப்ளை இல்லை ஹார்ஸை காமி இப்படி கேட்கறதுக்கு பதிலாக வேற ஏதாவது ஸ்ட்ராங்கான சைனாக வேணும் அப்படின்னு கேட்கலான்னு தோணுச்சு. அதனால இந்த மாதிரி கேட்டேன். அந்த லாஸ்ட் அஃபர்மேஷன் வீடியோவை பார்த்துட்டு யாராவது ஒருத்தராவது இந்த அஃபர்மேஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியலையேன்னு ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணால் அதை என்னுடைய சைனாக எடுத்துக்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அப்படி ஒரு கமெண்ட் வரணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். இது கேட்கும்போதே எனக்கே கொஞ்சம் ஓவராக தோணுச்சு. அஃபர்மேஷன்ஸை யாரும் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலை, இப்படியெல்லாம் யாராவது கமெண்ட் பண்ணுவாங்களான்னு. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போன்னு கேட்டேன். இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஏழு மணி போல் கேட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் ஒரு மத்தியானம் ஒரு மணிக்கு நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மெயில் வருது. ரொம்ப பெரிய மெயில். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அவ்வளோ பெரிய மெயில் அனுப்பியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அதற்கான தீர்வுகளை கேட்டு தான் அந்த மெயிலெலாம் வரும். ஆனால் முதன்முறையாக நம்மளுடைய சேனலை பாராட்டி ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது உங்களுடைய சேனல், நான் எப்போல்லாம் டவுன் ஆகிறனோ உங்கள் சேனலை பார்க்கும்போது அது ரொம்ப உத்வேகம் தரக்கூடியதாக இருக்குதுன்னு ரொம்ப பாராட்டி அனுப்பியிருந்தாங்க. அப்போ கடைசியில், தம்பி உங்கள் சேனல் மூலமாக எங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, ஆனால் நீங்கள் அஃபர்மேஷன்ஸ் கேட்டு அதில் நான் ரெக்கார்ட் பண்ணி தரலையேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், my sincere அப்பாலஜிஸ்ன்னு எழுதியிருந்தாங்க. அதை படிக்கும்போதே எனக்கு ரொம்ப புல்லரிச்சிருச்சு. universe இவ்வளோ கிளியராக கேட்குற சைனை அப்படியே கொடுக்குமான்னு. அதுலேயே அவங்களுடைய ஃபோன் நம்பரும் கொடுத்துருந்தாங்க. நீங்களும் உங்களுடைய ஒய்ஃபும் கம்ஃபர்டபுளாக இருந்தால் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுடைய சேனல் எங்களுக்கு எப்படி இம்பேக்ட் பண்ணியிருக்குன்னு இன்னும் நான் நிறைய ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் அவங்களுக்கு கால் பண்ணி பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, தம்பி நான்லாம் சோஷியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணுற ஆளே கிடையாது, என்னுடைய கணவர் கூட ரொம்ப ஆச்சரியமாக கேட்டார், நீயா மெயில் அனுப்புனேன்னு. நேற்று அந்த அஃபர்மேஷன்ஸ் வீடியோ பார்த்ததுலேருந்து நைட்டு என்னால் தூங்கவே முடியல, உங்கள்கிட்ட எப்படியாவது இதை கம்யூனிகேட் பண்ணியே ஆகணும்னு தோணிட்டே இருந்துச்சு, எப்படி கம்யூனிகேட் பண்ணதுன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். அப்போ உங்கள் மெயில் ஐடி கிடச்சிது, அதனால தான் மெயில் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பிரபஞ்சம் நீங்கள் சைனை கேட்கும்போது கிளியராக மனிதர்கள் மூலமாகவோ அல்லது உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாகவோ தெளிவாக உங்ககிட்ட அந்த மெசேஜை, அந்த அறிகுறியை, சைனை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த சகோதரி பேசும்போது அவங்களுக்கு சைன் கிடைச்ச ஒரு நிகழ்வை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுவும் ரொம்ப அற்புதமாக இருந்ததுனால அதையும் நான் இங்கே ஆட் பண்ணுறேன். அந்த சகோதரி ஒரு ஐடி ப்ரொஃபஷனல், ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிருக்காங்க. சமீபத்தில் அவங்களுக்கு கேட்ரிங் படிக்கணும்னு ரொம்ப ஆசை, ஒரு பேஷனாக இதை படிச்சுட்டு கேட்ரிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை. அதனால ஒரு கேட்ரிங் கோர்ஸும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸுக்கு அவங்களும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் காரில் போயிட்டு இருக்கிறாங்க. காரில் ஸ்பாட்டிஃபை ஆப்பில் பாட்டு ஓடிட்டு இருக்கு. இவங்களுடைய மனதில் ஒரு கன்ஃபியூஷன், இத்தனை வயசுக்கு அப்புறம் யூனிஃபார்ம் போட்டு நான் போய் படிக்க போறேனே ஒரு கோர்ஸு, நான் எடுத்திருக்கிற டெசிஷன் இது சரிதானா அப்படின்னு ஒரு குழப்பம். உடனே அந்த ஸ்பாட்டிஃபை ஆப்ல இருந்து ஒரு விளம்பரம் வருது, நீங்க எடுத்திருக்கிற முடிவுல உறுதியா இருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளம்பரம். இதை கேட்டோன்னே இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே ஆச்சரியம். வெளிப்படையா பார்த்தா இது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி தோணும். ஆனா என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, அவங்க போட்டிருக்கிறது ஸ்பாட்டிஃபைல ப்ரீமியம் மெம்பர்ஷிப். அதில் எப்பயுமே விளம்பரங்களே வராது, வரவும் கூடாது. ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பணும்னா அது எல்லா ரூல்ஸையும் பிரேக் பண்ணிட்டு கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மெசேஜ் அல்லது சைன் நமக்கு கிடைக்கும் போது அதை முழுமையாக நம்பி ஏற்றுக்கிறதும், இல்லை இது ஒரு சாதாரண கோஇன்சிடென்ஸ் தான்னு புறக்கணிக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. அதனால உங்களுக்கு இப்ப எந்த பிரச்சனைக்கு அல்லது எந்த கேள்விக்கு பதில் வேணுமோ அப்படி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இமீடியட்டா இந்த ஒரு பிரச்சனை அல்லது இந்த ஒரு கேள்விக்கு பதில் கிடைச்சா போதும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அப்படி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பதில் கிடைக்கும். உங்களுக்கு universe மேலே கான்ஃபிடன்ஸ் இருந்தால் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே எனக்கு இந்த சைன் வேணும்னு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் இது. இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு முன்னாடியே கிடைச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கு அரைகுறை நம்பிக்கையோட இருக்கிறவங்களுக்கும் இன்னும் நம்பிக்கை நங்கூரம் போல ஆழமாகும். இல்லை இதை பற்றி இப்போ தான் புதுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைச்சா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள விதத்தில் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி இருந்தால் like or comment or share பண்ணுங்க. இன்னொரு அமேசிங் கான்செப்டோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.